அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு ஸ்ரீராமருக்கு ரொம்பவும் விசேஷமான ஒரு நாளுங்க. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கின்றது. இந்த நாளில் ஸ்ரீராமரின் அருளை பரிபூர்ணமாக பெற நம்ம வீட்டில் இருந்தபடியே எப்படி வழிபாடு செய்யலாம், வீட்டில் ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தை பற்றியும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். அயோத்தியில் ராமர் பிறந்த ஜென்ம பூமியில் ராமருக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த கோயிலில் கும்பாபிஷேகமானது இன்றைய தினம் 22/1/2024 தேதி நடைபெற இருக்கின்றதுங்க. இது எல்லாராலையும் கலந்துக்க முடியுமா அப்படின்னா அது எல்லாராலையும் நம்மளால் போயிட்டு கலந்துக்க முடியாது. அதனால் நம்ம தொலைக்காட்சிகளில் நேரடி ஒளிபரப்பு செய்கிறாங்க இல்லைங்களா, அதை நாம் பார்த்து ராமனுடைய அருளை நாம் பெறலாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் ராமருக்கு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இந்த நாளில் ராமபிரானின் ஆசீர்வாதத்தை நம்ம முழுமையாக பெறணும் அப்படிங்கும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம வீட்லேயே இருந்து சொல்லலாங்க. இந்த ராமர் அவதாரம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அவதாரங்க. ராமர் அப்படின்னாவே ரொம்பவும் அன்பானவர், மகிழ்ச்சியானவர், அமைதியானவர். ராமநாமம் ராமா அப்படின்னாவே நம்ம மனதுக்குள்ளே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுங்க. அந்த அளவுக்கு எல்லோருக்குமே ராமபிரானை பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாம் வீட்லேயே இந்த கும்பாபிஷேக விழாவை எப்படி சிறப்பாக கோலாகலமாக நாம் கொண்டாடலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருக்குது, ராமர் பட்டாபிஷேக படம் இருக்குது, அப்படி இல்லைன்னா அனுமன் திருவுருவ படம் இருக்குது, அந்த மாதிரிலாம் படங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சுத்தபத்தமாக தொடச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு நீங்கள் துளசி இலை வாங்கி சூட்டுங்க. இப்போ ஏற்றக்கூடிய தீபமானது எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் குங்குமம் வச்சு ஸ்ரீராமா அப்படின்னு நீங்கள் அந்த குங்குமத்தால் வரைஞ்சிக்கோங்க. அப்படி எழுதிட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு தட்டு வச்சு மண்ணகல் வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைங்க. இப்படி ஏற்றக்கூடிய தீபம் எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த ரெண்டு மந்திரத்தை சொன்னாலுமே தவறில்லைங்க. இந்த ரெண்டு மந்திரத்துக்கும் அதீத சக்தி இருக்குது. அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு சொல் மந்திரமானது நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அதை போக்கக்கூடிய சக்தி படைத்தது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க.
எப்பொழுதுமே ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுங்கிறது எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி எழுதக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா நாளைய தினம் வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 27 முறையாவது ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் சொல்லலாம். ஜெய் ஸ்ரீராம நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் அந்த ராமனே வந்து அந்த துன்பத்தை போக்கி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எப்பொழுதுமே துன்பத்தில் இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமருக்கு இருக்குதுங்க. யார் கஷ்டப்பட்டாலுமே அவருக்கு வந்து பிடிக்காது. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்ரீராமபிரானுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த தீபமானது உங்கள் வீட்டில் திங்கட்கிழமை நாள் முழுவதுமே எரியறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்க. முடியாதவங்க ஒரு மணி நேரம் மட்டும் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் குளிர வச்சிடலாம். இந்த நெய்யில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி ஒரு நாள் முழுவதும் விட முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் ஏற்றிக்கலாங்க. இந்த தீபம் வந்து எப்பொழுது ஏற்றணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 22/1/2024 தேதி திங்கட்கிழமை மதியம் 12:20 அளவில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லி நீங்கள் குங்குமத்தில் எழுதி அதுக்கு மேலே வைத்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடுங்க. இப்படி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அன்றைய தினம் முழுவதும் 12:20 மேலே நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா திங்கட்கிழமை முழுவதுமே இரவு 7 மணி வரைக்கும் இந்த தீபமானது எரியற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடக்கும் இந்த சமயத்தில் நம்முடைய வீட்டில் வந்து இந்த தீபம் எரியும் பொழுது இந்த தீபச்சுடரில் இருக்கும் பிரகாசத்தின் மூலம் அந்த ஸ்ரீராமரையே நம்ம எல்லோருமே தரிசனம் செய்யலாங்க. சரியாக இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தையும் மனதுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. அயோத்திக்கு சென்று நாம் ராமபிரானை தரிசனம் செய்யவில்லை அப்படின்னா கூட அந்த ராமபிரானின் பரிபூரண அருளை வந்து நம்மால் பெற முடியுங்க. பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்கை நீங்கள் சரியாக ராமபிரானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் வந்து நீ ஏற்றி வச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் வந்து நாம் நம்ம வீட்டில் வந்து தீபங்கள் ஏற்றலாங்க. வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்பும் பொழுது அந்த அயோத்தி மக்கள் அனைவரும் வந்து மிகவும் கோலாகலமாக அந்த அயோத்தி முழுவதும் தீபச்சுடரால் வந்து ஒலிக்க விட்டு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடினாங்க அப்படின்னு புராணத்தில் சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் வந்து நம்ம மாலை நேரத்தில் கார்த்திகை மாதம் நாம் எப்படி தீபம் ஏற்றி கார்த்திகை தீபத்தை கொண்டாடுகிறோமோ அதே மாதிரி இந்த நாளில் வந்து நம்மால் முடிந்த தீபங்களை வந்து ஏற்றி வைத்து இந்த ராமர் கும்பாபிஷேகத்தையும் நாம் வந்து மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடு நாம் வந்து கொண்டாடலாங்க. அப்படி கொண்டாடும் பொழுது ஸ்ரீராமனின் அருள்ங்கிறது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நம்ம வீடும் சரி நம்ம மனதும் சரி ஒளிமயமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னே சொல்லலாங்க. நம்மால் எத்தனை தீபங்கள் ஏற்ற முடியுமோ அந்த தீபங்களை ஏற்றி வைத்து நாமும் இந்த கும்பாபிஷேக விழாவை கோலாகலமாக கொண்டாடுவோம். ராமநாமம் அப்படின்னு நம்ம ஒலிக்கும் பொழுது நம்ம வீட்டில் வந்து எவ்வளவு பெரிய எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே வெளியேறி நமக்கு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறத அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். இந்த காலையில இருந்தே நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி ராம மந்திரத்தை மனதுக்குள்ளே உச்சரிச்சுட்டு ராமபிரானை நினைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்குங்க. நம்ம வாழக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி ஒரு ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை யாருமே தவற விடாமல் நம்மளால் முடிந்த வழிபாட்டை வந்து நம்ம செய்யலாம். முடிந்தவர்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ராமர் சிலை இருந்தாலும் நீங்கள் உங்கள் கையால் மலர்கள் ஏதாவது வாங்கி கொடுத்து நீங்கள் இரண்டு கைகளையும் எடுத்து கும்பிட்டு வர்றது அப்படிங்கிறதும் நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்குங்க. இந்த மாதிரியான வழிபாடுகளை வந்து நம்ம செய்யலாம். யாருமே வருத்தப்படாதீங்க, எல்லோராலையும் அயோத்திக்கு போக முடியாது. இந்த நாளில் வந்து அன்போடும் பாசத்தோடும் நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடானது நம்ம வீட்டில் இருந்து ஸ்ரீராமனை வணங்கி அவருடைய அருளையும் பெறலாம். நம் வாழ்நாள் முடிவதற்குள் என்றாவது ஒரு தினமாவது நாமும் அயோத்திக்கு நேரில் சென்று ராமனை தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வந்து பெறலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.